வணக்கம். அமாவாசை நாள் நாளே முன்னோர் வழிபாட்டுக்கு அடுத்ததாக இடம்பெறுவது இந்த காகத்துக்கு உணவு வைப்பது. அப்படி தை அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது இப்படி வைத்து பார்த்தால் முன்னோர்களின் ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படின்னும், மறந்தும் கூட இந்த ஒரு தவறை செய்யக்கூடாது, அது என்ன தவறு அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். முன்னோர்கள் வழிபாடு அப்படின்னு சொன்னாலே அமாவாசை தினம்தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த மூன்று அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்பவே சிறப்பு. அதிலும் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தை அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு உணவு வைக்கும் முறை என்ன அப்படிங்கிறதான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தை மாதத்தில் சூரிய பகவான் மகர ராசியில் பிரவேசிக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. பிதுர்காரகனான சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் மாதமான இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவத்தை பெறுது. ஆடி மாதம் வரும் அமாவாசை அன்னைக்கு மூதாதையர்களை வரவேற்கும் நாம் தை அமாவாசை அன்னைக்கு அவர்களுக்கு விடை கொடுத்து அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னும், பெரும்பாலும் சனிக்கிழமையில் வரும் அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த வருடத்தின் தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் கிழமையோடு வருவது கூடுதல் சிறப்பு. இந்த தை அமாவாசைக்கு காகத்துக்கு உணவு வைக்கும் பொழுது செய்யவே கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், எப்படி உணவு வைக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். பதிவை எங்கேயுமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் உங்களுக்கு எல்லா தகவல்களும் கிடைக்கப்பெற்று வாழ்வு சிறப்பதற்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தை அமாவாசையில் விரதம் கடைபிடிப்பது மட்டுமல்லாமல் காகத்திற்கு உணவு வைப்பதற்கும் சில முறை இருக்குது. அதன்படி நம்ம உணவளித்தோம் அப்படின்னா முன்னோர்களின் ஆசிகள் நமக்கு முழுமையாக கிடைப்பதோடு நமக்கு வாழ்க்கையில் படிப்படியாக வளர்ச்சி ஏற்படும் அப்படிங்கிறது உண்மை. நம்மளுடைய பாவங்கள் குறையும் அப்படின்னும் பித்ரு தோஷம் உள்ளிட்ட தோஷங்களிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அமாவாசைகளில் தை அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. பொதுவாக அமாவாசை அப்படின்னாலே காகத்துக்கு உணவு வைக்கும் பழக்கம் நம்மகிட்ட நிறைய பேர்கிட்ட இருக்குது. காகத்திற்கு இலை போட்டு உணவு படைத்து அது சாப்பிட்ட பிறகு முன்னோர்களுக்கு படைத்து விட்டு நம்ம உணவு சாப்பிடும் வழக்கம் எல்லார் வீட்டிலுமே இருக்குது. எத்தனையோ பறவைகள் உயிரினங்கள் இருக்கும் பொழுது அமாவாசை அன்னைக்கு காகத்துக்கு மட்டும் ஏன் உணவு வழங்கப்படுது அப்படிங்கிறது நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் காகம்தான் நம்ம முன்னோர்களின் ரூபமாக வீட்டுக்கு வருவதால் தான் அந்த காகத்திற்கு நம்ம உணவு வைக்கிறோம். காகம் அப்படிங்கிறது கர்ம வினைகளுக்கு ஏற்ப நன்மை தீமைகளை வழங்கக்கூடிய ஒரு கிரகமான சனீஸ்வர பகவானுக்குரிய வாகனம் அப்படிங்கிறதுனாலும் இதுதான் பூலோகத்தில் நாம் செய்யும் திதி தர்ப்பணம் போன்ற சிதார்த்த காரியங்களை பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களுடைய நம்மளுடைய முன்னோர்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காகத்துக்கு உணவு வைக்கும் முறையை பற்றி ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை அமாவாசை அன்னைக்கு செய்யப்படும் சமையலில் வாழைக்காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்க வேண்டும். குறிப்பாக முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகளை அன்னைக்கு செய்து படையலிட்டு வழிபடுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி முன்னோர்களுக்கு விருப்பமான உணவுகள் வாழைக்காய், எள், நெய் கலந்த சாதத்தை காகத்திற்கு வைப்பதால் முன்னோர்களின் ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அதுவும் சூரியனை சாட்சியாக வைத்து உச்சி பொழுதிலேயே காகத்திற்கு உணவளிக்க வேண்டும் அப்படின்னும், அப்படி நமக்கு உணவு அளிப்பது வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நூறு சதவீதம் நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் அமாவாசை தினத்தன்னைக்கு மறந்தும் கூட முன்னோர்களுக்கு பிடித்தமான உணவுகளை செய்கிறேன் அப்படிங்கிற பேரில் காகத்துக்கு அசைவ உணவை வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அதே போல் காகத்திற்கு அன்றைய தினம் மீதமான உணவுகளை வைப்பதும் அப்படிங்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். சில நேரங்களில் பார்த்தோன்னா காகம் நம்ம வைக்கும் உணவை சாப்பிடாமல் செல்வதும் உண்டு. சனீஸ்வர பகவான் மற்றும் முன்னோர்களின் வடிவமாக காகங்கள் பார்க்கப்படுவதாலேயே காகம் கரைவதற்கும் தலையில் தட்டுவது இது எல்லாத்துக்குமே பலன்கள் பார்க்கும் வழக்கம் நம்மிடம் நிறையவே இருக்குது. சில நேரங்களில் கெட்ட கர்மாக்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா காகங்கள் சற்று யோசித்து தாமதமாக தான் உணவை சாப்பிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தம். அதே போல் முன்னோர்களுக்கு விருப்பமான உணவை செய்து அவங்களுக்கு படையல் இட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் செய்த பிறகு அந்த உணவை அந்த இலையில் இருக்கும் எல்லா பதார்த்தத்தையும் எடுத்து எடுத்துகிட்டு போய் காகத்துக்கு வைப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு சிறப்பான விஷயம். காகத்துக்கு வைத்த பின்னர் தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகு காகத்துக்கு வைப்பது அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்து விட்டு முன்னோர்களோட ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா எந்த விஷயங்களை செய்தால் அவர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு அதை செய்து சகல வக வளத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.